அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்த அழுத்த இந்த பக்கம் பேரிங் நடுவில் பூந்து வர்றது.
ஆ அந்த
ஆ guys, wheel grease packing work முடிஞ்சிடுச்சு. Welcome back to the channel guys. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நாப்பாளையம் தாண்டி வெள்ளிவயல் சாவடியில் எங்கள் பங்குக்கு பேக் சைடில் இருக்க எங்கள் ஷெட்டில் தான் இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வண்டியோட வேலை வந்து சொல்லியிருந்தேன். அது வந்து மெக்கானிக் வந்து பார்க்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, வேறு Nagpur லேருந்து வரும்போது இந்த வீலு கேம்ப்பு ஜாம் ஆகி லைனிங்லேருந்து புகை வந்து க்ரீஸ் எல்லாம் மெல்ட் ஆகிடுச்சு. எஃப்சி பண்ணும்போது வண்டிக்கு எதுவும் க்ரீஸ் பேக்கிங்கே பண்ணலை, க்ரீஸ் பேக்கிங்கும் பண்ணல, ஆயில் சர்வீஸும் பண்ணலை. அதனால் வந்து பண்ண சொல்லி சொல்லியிருக்கேன். சரி நீ வந்து விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நைட்டே கொண்டு வந்து விட்டேன். ஏன்னா ஹார்பர்லேருந்து வெளியே வர அவ்வளோ டிராஃபிக்காக இருந்தது. கொண்டு வந்து விட்டுருக்கேன். எங்கள் ஆளுங்க வரட்டும், வந்த உடனே என்ன சொல்கிறாங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நம்ம வேலை சொல்கிறாங்க, வேலை சொல்கிற வேலையை செய்கிறாங்களான்னு சொல்லிட்டு பார்க்கலாம், என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். பஞ்சர் கடை வண்டி வந்திருக்கு. ஜாக்கி போட்டு வீலை லூஸ் பண்ணி வச்சுட்டா அடுத்து மெக்கானிக் வந்து க்ரீஸ் பேக்கிங் பண்ணுவாங்க. சரி, ஜாக்கி நான் தான் போடணும், ஜாக்கி போடுறேன். வீலுக்கு கல் ஹேண்ட் பிரேக் எடுத்து விட்ருவோம், ஏன்னா வண்டி மூவ் ஆகக்கூடாது. ஹேண்ட் பிரேக் எடுத்து விட்டுருவோம். கியரில் போட்டு மொத்தமாக நாலு ஜாக்கி போடணும். ஒரு ஜாக்கி வச்சுட்டேன், மீதி இன்னும் மூணு ஜாக்கி வைக்கணும். இந்த வண்டி கடியில் போடுறதும் நிற்கிறதும் தான் அதில் கஷ்டம். ஹவுசிங்க்கு ஜாக்கி போட்டேன். அவன் பஞ்சர் கடைக்காரன் வரட்டும், எங்கே போய்க்கிறான், அதுக்கப்புறமா டம்மிக்கு போட்டுக்கலாம். இன்னும் மெக்கானிக் எங்கே இருக்கிறாங்கன்னு தெரில. மெக்கானிக்கும் வ வந்தவுடனே அவங்ககிட்ட கேட்கணும். ஃப்ரண்ட் வீலுக்கும் போட வேண்டியது இருக்குது. வரட்டும், பொறுமையாக செய்யலாம், கேட்கலாம், எதையுமே அவசரப்படக்கூடாது.
जी पैसा फ्री के हाँ जाके
எஸ், கீழே கட்டியாச்சு. இதுக்கு மேலே வந்து மெக்கானிக் வரணும். மெக்கானிக் வந்துட்டு கிரீஸ் பேக்கிங் வேலை பண்ணணும். இந்த ஒரு வீல் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி மெல்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கழட்டு வந்து, அதனால் இதை மட்டும் டவுட்டில் இருக்குது, ஓனர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீதி வீலெல்லாம் கழட்டியாச்சு. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். கட்டு நல்லா இருக்குது. அப்போ என்ன என்ன சொல்கிறாங்க? பண்ணலாமா வேணாமா? ஃப்ரண்ட்டு கிரீஸ் நல்லா இருக்கான், அதனால் வேணான்ட்டாங்க.
बड़ा वाला आ गया
ஃப்ரண்ட் ஆக்சல் ரைட்டு, இதுவும் நல்லா தாங்கதா?
बड़े हाँ लगा लगा
ரைட்டு, போடு போடுங்க போடுங்க. காய்ஸ், ஃப்ரண்ட்டு வீல் எல்லாம் கழட்டி பார்த்தாங்க, கிரீஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது, அப்புறமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரி, எனக்கு தெரியும் அந்த கிரீஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது. இந்த ஹவுஸ் இங்கேயே அந்த இதெல்லாம் மட்டும் மெல்ட் ஆகிருக்கும், அதனால் அதை மட்டும் கழட்டி கிரீஸ் பேக்கிங் பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, அதை மட்டும் பண்ணிட்டோம், இதை அடுத்த தடவை பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தான் இருக்குது, நல்லா இல்லைனா கழட்டிடலாம், நல்லா தான் இருக்குது, அதனால் அப்படியே வச்சு ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போதைக்கு அதை மட்டும் பண்ணுவோம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த வீல் தான் ஜாம் ஆகி பிரேக் லைனிங் ஜாம் ஆகி இந்த இதாக கிரீஸ் லைட்டாக மெல்ட் ஆகி நான் அதை மட்டும் ஒழுங்காக பார்த்துரு.
ஆ சரி பண்ண ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துடலாம். ஒழுங்கா பார்த்துக்கூடாது.
ஒர்க்கு போயிட்டுருக்கு,
காலைல போங்க, கரெக்டாக இருக்கும். அப்படியே நானும் காலைல வந்துடுவேன், நீ அப்படியே பார்த்துக்கலாம், பேசிக்கலாம். ஆ இல்லை இல்லை, அங்கேருந்து எடுத்துட்டேன். நான் டோல்கேட்டுக்கு பக்கத்தில் போயிட்டேன். பூதூர் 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 இருக்குதுல்ல, அந்த டோல்கேட்லேருந்து வரும்போது ஃபஸ்ட்டு டோல் சர்வேல செய்கிறேன்.
கழட்டுறாங்க, வேறு பூஸ்ட்டு போட போகுது.
ஓப்பன் ஆகுதா?
ஆ ஆ
ஓப்பன் ஆகுதா? அதுதான்.
அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்த அழுத்த இந்த பக்கம் பேரிங் நடுவில் பூந்து வர்றது. ஆ ம் அப்படியே நம்ம மேலாக போட்டோம்னா ஆனால் ஃபுல்லாக வந்து மேலாக மட்டும்தான் இருக்கும், உள்ளே போகாது.
ஆ வால்ஸ் அந்த ஹோல்ஸ் வரும். மேலே இருக்கும், உள்ளே போகாது, இந்த சைடில் வராது.
ம் ம் இது ஆனால் ஃபுல் டைட் வைக்கக்கூடாதுல்ல?
வைக்கலாம்.
வைக்கலாமா? ஆனால் இது ஃப்ரீயாக ஷேக் இல்லைன்னா.
சரி இருக்கணும். ஆமாம்.
அதான் பேக்கிங் போயிடும், இது போகாது.
ஆ
அது ஆயில் ஓடுதுல்ல.
முடிஞ்சது guys. Wheel grease packing work முடிஞ்சிடுச்சு. இந்த ரெண்டு பக்கமும் முடிஞ்சிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் முடிஞ்சிடுச்சு. டயர் தான் மாட்டணும். பஞ்சர் கடை வண்டி இல்லை, எங்கேயோ போயிருக்கு. அதனால் பஞ்சர் கடை வண்டி வருமான்னு தெரியல. அநேகமாக நாளைக்கு தான் பார்க்கணும் மீதி வேலையை. டயரை மாட்டணும். இந்த பாருங்க, இந்த break booster கீழே போட்டு வச்சுருக்கோம். அதை கழட்டவே முடியல. வேறு எதனா ஐடியா பண்ணி கழட்டுவாங்க. நாளைக்கு தான் கழட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். மீதி ஒர்க்கு என்னான்னு நாளைக்கு பார்க்கலாம்.
The next day.
Guys, வீலை மாட்டியாச்சு. இன்னும் அந்த கேம்புக்கு தான் இன்னும் எதுவும் பண்ணலை, அப்படியே தான் இருக்குது. பாருங்க, இது வேறு கேம்ப் எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேன். அதை சுத்தமாக இன்னும் கழட்டவே முடியல. பாருங்க, ஒரு ஓஸ் தான் கழட்டியிருக்காங்க, இன்னொரு ஓஸ் இன்னும் கழட்டவே இல்லை. இது கழட்டவே வரமாட்டேங்குது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இதுதான் ஜாமான வீலு. பிரேக் லூஸ் பண்ணி விட்டுறதுதால மூவ் ஆகுது. மெக்கானிக் வந்தோடனே தான் ஆயில் சர்வீஸு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு அதையும் பண்ண வேண்டிய வேலை அது மட்டும்தான் இருக்குது பேலன்ஸு. மற்றபடி மீதி எல்லா ஒர்க்கும் முடிஞ்சுது. பார்க்கலாம், அங்கே வரட்டும். ஜாக்கியை போட்டு ரெண்டு டிஸ்கையும் ஃப்ரீ பண்ணியாச்சு. கட்டையெல்லாம் எடுத்து போட்டேன். இந்த கேம்ப் இன்னும் மாட்டல, அப்படியே இருக்குது. சரி ஓகே, நம்ம ஜாக்கி எடுத்து தொடச்சி வண்டிக்குள்ளார வச்சுட்டா வேலை முடிஞ்சிடும். இந்த வேலை அடுத்து மெக்கானிக் வரட்டும்.
இன்ஜின் ஆயில் சர்வீஸுக்கு ஆயிலெல்லாம் இறக்கி விட்டாச்சு. டீசல் ஃபில்ட்ரு, இங்கே ஒரு ஃபில்ட்ரு, ரெண்டு ஃபில்ட்ரு, இது ரெண்டு ஃபில்ட்ரும் மாற்றியாச்சு. ஆயில் இறக்கி விட்டாச்சு. ஆனால் இன்னும் ஆயில், புது ஆயில் இன்னும் எடுத்துக்கிட்டு வரல, போயிருக்காங்க. இங்க பாருங்க ஆயில் எப்படி இருக்குன்னு, தண்ணி கலரில் கரையெல்லாம் கிடக்கு பாருங்க. இன்னும் ஊற்றிட்டாலே கரையெல்லாம் தான் இருக்கும். இது பாருங்க, இதுவும் டீசல் ஃபில்ட்ரு தான். மொத்தம் மூணு ஃபில்ட்ரு வரும். ஆயில் இறக்கி விட்டாங்க, ஆனாலும் இன்னும் ஆயில் வரவில்லை. மற்றபடி கிரீஸ் பேக்கிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஏர் ஃபில்டரும் புதுசு போட்டாச்சு. இது வரைக்கும் பழைய ஏர் ஃபில்ட்ரு, பழசு இது வரைக்கும். ஒர்க்கு கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. இன்ஜின் ஆயில் மட்டும் வந்து ஊற்றிட்டோன்னா வேலை முடிஞ்சிடும். அடுத்து என்ன லோடு சொல்கிறாங்கன்னு நான் எதுன்னு பார்க்கலாம். இன்ஜின் ஆயில் ஊற்றியாச்சு.
கைட்டுனது ஃபுல்லாக பிளாக் ஆகிடுது.
ஆ ஸ்டார்ட் பண்ணவா?
என்ன பண்ணுங்க.
ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. கேபின் கீழே ஏறிட்டா வேலை ஃபினிஷ். இந்த பேரல் ஃபுல்லாக, சரி கேனு ஃபுல்லாக பேரல்லேருந்து எடுத்துன்னு வந்து ஊற்றியாச்சு. இதை போய் போட்டு வந்து கேபின் கீழே இறக்கிட்டா வேலை முடிஞ்சிடும். காய்ஸ், நம்ம வண்டி ஒர்க்கு முடிஞ்சிருச்சு, கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஓகே, இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் என்ன லோடு சொல்கிறாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். பாய்.